என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணுறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லவே கூடாது.
அந்த உள்ள இருக்க அப்ப பூட்டி தான் இருந்துச்சு தண்ணி.
செக் பண்ணுறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லக்கூடாது. செக் பண்ணிக்கலாம். பால் பாடி எடுத்து ஊத்துறதுக்கோ தண்ணி ஊத்துறதுக்கோ யாருக்கும் எந்த பவரும்
அப்ப
இந்த கவர்ல இருக்க
ரைட்ஸ்
தண்ணி பூட்டி தான் இருந்துச்சு.
தண்ணி
அது அப்பவுமே அதுல என்னது இருக்கு தண்ணிக்குள்ள? நாங்க அந்த பையனை வச்சு நாங்க என்ன செய்யறது?
இல்லை. செக் பண்ணுறதுக்கு யாருமே சொல்ல மாட்டோம்.
ஒரு பையன் வச்சிருந்தோம், கடுப்பு கொன்னுட்டாங்கல்ல. நமக்கு நான் என்ன பதில்
இப்ப நான் பத்திரிகையாளர் இல்லையாங்க?
நீதி கேட்டு தான் நாங்கள் வந்திருக்கோமே தவிர வேற எதுக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கு வரல. நாங்கள் நீதி கேட்டு மனு கொடுக்க தான் வந்திருக்கோம்.
இல்ல, நாங்க மனுவே கொடுக்கல. வாங்க, நம்ம ஊரை திரட்டி கடையநல்லூர் மெயின் ரோட்டுக்கு வருவோம்.
சார், தண்ணி பாட்டில் ஊற்ற என்ன சார் ரைட்ஸ் இருக்கு?
கலெக்டர் எஸ்பி அங்க வரட்டும். மனு கொடுக்க வேணாம், வாங்க.
அடிச்சு கொன்னுட்டு
இந்த
அது கொண்டுட்டு
பேசுறாங்க.
அராஜகத்துக்கு எங்களுக்கு நீதி வேணும். ஒரு பால் புட்டு ஏமாத்துறான்.
பால் பாக்கெட்டு ஊத்துறதுக்கு தான் பவர், வேற ஒன்றும் இல்லை. செக் பண்ணுறதுக்கு உங்க அதிகாரம் இருக்கு. பால் பாக்கெட்டு ஊத்துறதுக்கு என்ன பவர் இருக்கு?
அதுக்கு இந்த நியாயமா தண்ணியை தூக்கி கீழே ஊத்துறதுலாம் என்ன நியாயம்?
அது என்ன பவர் இருக்குன்னு கேட்டேன். தண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு வச்சிருக்கான்.
தண்ணிக்கு மண்ணெண்ணுக்கும் வித்தியாசம் தெரியல. இல்ல மண்ணெண்ணெய் டீசல் தண்ணி ஒரே மாதிரி தான் இருக்கு.
அப்ப தண்ணி வேற பூட்டி தான் இருந்துச்சு.
சரிண்ணே இருக்கட்டும்.
இல்ல சார், செக் பண்ணல, உங்க கடமை அது.
ஆனா தண்ணி ஏமாத்திரம், தண்ணியை ஊத்துறதுக்கு இந்த ஜாதி வெறி இன்ஸ்பெக்டருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
தண்ணி என்ன சார் செஞ்சிருக்கீங்கன்னு கேட்டேன். குழந்தை கொடுத்த தண்ணி
அது மேல இப்ப நடவடிக்கை எடுக்கணும்ல.
சார், அதை சொல்ல வரல. நாங்க எங்க செக் பண்ணது உங்களுடைய கடமை. நாங்க எதுவும் கொண்டு வரல.
நீங்க வாங்க. இல்ல எஸ்பி சார் இங்க வரட்டும், நான் அது வரைக்கும் போக மாட்டேன்.
நீங்க சொல்லுங்க.
வாங்க உட்காருவோம் வாங்க.
நான் பிள்ளை
இந்த
குழந்தைய பலி கொடுத்தவங்க வந்து தண்ணி பாட்டு அந்த குழந்தைக்கு எப்படி கொடுக்க சார்?
பாவம் பிள்ளைய
நாங்க நீங்க வாங்கி கொடுக்க முடியுமா?
ஏன்னா உங்களை சொல்ல சொன்னா எவன் செஞ்சாலும் எனக்கு நியாயத்தை சொல்லணும். நான் எங்க நிலைமை தொட்டு நாங்க எந்திக்க மாட்டோம்.
இல்ல எங்களை கைது பண்ணுங்க. எப்ப எல்லா நாட்டாமைக்கு தகவல் சொல்லு, எல்லா ஊருக்கும் தகவல் சொல்லுங்க.
என்ன பச்சை மண்ணை விட்டுட்டு நான் அள்ளி விட்டுட்டு நான் பச்சை மண்ணை உட்காந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப உங்களுக்கு அவ்வளவு அதிகாரம் வச்சு என் பிள்ளைய கொன்னுட்டு உங்களுக்கு
ஒரு புருஷனை இழந்து நான் 5-10 வயசு பிள்ளைய வச்சுட்டு இருக்கேன். அந்த பிள்ளையோட தண்ணிக்கான புடுங்கி கீழே ஊத்துறீங்க.
ஒரு மாவதை வச்சு நான் அள்ளி விட்டுட்டு இருக்கேன். நீங்க அவ்வளோ தைரியம் வந்துட்டேன்னா உங்களுக்கு கொன்னுட்டு வேற.
நீங்க உட்காருங்க, அமைதியா நீங்க இருங்க. எஸ்பி சார் வரட்டும், இல்ல கலெக்டர் வரட்டும், இல்லையா எங்களை கைது செய்யுங்க.
நான் பிள்ளைய பார்க்கட்டும், எனக்கு தான் தெரியும். அவங்களுக்கு லேசு சொன்னா போதுமா? நாலு வச்சு எவன் கொண்டுதானே அவன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நான் தென்காசி இன்ஸ்பெக்டர். ரெக்கார்ட் பண்ணுப்பா, நான் ரெக்கார்ட் பண்ணுப்பா. இன்ஸ்பெக்டர் 2 வாரத்துக்கு முன்னாடி தீ குளிக்கும் போராட்டம் நடந்துச்சு. இங்க எல்லா மக்களும் பொதுவாக வராங்க.
அதுவும் தனியாக
கேன் கொண்டு வந்து எங்க வந்தாங்கன்னா இங்க ஒன்று மறைச்சு வச்சுட்டாங்க. எனக்கு வேலை, என்னோட வேலை செக் பண்ணி அனுப்பணும் எனக்கு கடமை. உங்களை அனுப்பாமலோ உங்களை டீக்ரேட் பண்ணல. உங்க உத்தரவு என்னன்னா தண்ணி கேன்ல கொண்டு தண்ணி கேன்ல கொண்டு வராங்க.
சொல்லிட்டேன் சார்.
அன்னைக்கு கொண்டு வந்தது அரை லிட்டர் பாட்டில் கொண்டு வராங்க. ஒயிட் பெட்ரோல் இருக்கு. ஊத்துனதுன்றது உங்களை டீக்ரேட் பண்ண யாருமே டீக்ரேட் பண்ணல. உங்களை பாடி உங்களை தான் செக் பண்ண சொன்ன, உங்களை தலைவரை செக் பண்ண சொன்ன.
என்ன கூட செக் பண்ணிக்கோங்க, தப்பு இல்ல.
கேளுங்க,
கேளுங்க
அது இருங்க, அது பாலுக்காக அந்த புள்ள வச்சிருந்த தண்ணியை
என்னோட கேளுப்பா ஒரு செகண்ட். அது
சார்.
கீழே ஊத்தலாமா?
தண்ணியை வந்து தண்ணிக்கும் பாலுக்கும் வித்தியாசம் தெரியாது.
மோந்து பார்த்தா தெரியாதா?
தண்ணிக்கும் மண்ணெண்ணைக்கு வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா?
தண்ணியை ஒரே ஒரே செகண்ட். ஒரு ஆள் குடிக்கிற தண்ணி நான் மோந்து பார்க்கலாமா? தண்ணியை மோந்து பார்க்கறது அது எவ்வளவு சங்கடமான விஷயம்.
நீங்க மோந்து பார்க்கறது விடுங்க, அதை பிரிச்சு கீழே ஊத்துறதுல என்ன இருக்கு சார்?
நான் ப்ரொசீஜர் படி செக் பண்ணுங்க.
டீசலுக்கும் ஒயிட் பெட்ரோலுக்கும் பெட்ரோலுக்கும் மண்ணெண்ணுக்கு வித்தியாசம் தெரியலையா?
நான் சொல்றேன் கேளுங்க. ஏதோ ஏதோ ஒரு பொருளை வந்துச்சு, இது நாளைக்கு ஒரு பிரச்சனை, நீங்களே பாதிக்கப்பட்டு வரீங்க. எமோஷனல் ஒன்று ஆயிடுச்சுன்னா யார் பதில் சொல்லுவா? தென்காசி இன்ஸ்பெக்டரை கேட்பாங்களா?
எமோஷனை நீங்க செக் பண்ணதை நான் தப்புன்னு சொல்லல, செக் பண்ணிட்டு போங்க.
யார் சொல்லுவா?
செக் பண்ணது உங்களுடைய கடமை.
ஆனா தண்ணிக்கும் டீசலுக்கும்
தண்ணி
தண்ணி
பெட்ரோலுக்கும்
தண்ணி
இருப்பா பவர்.
நீங்க இப்ப குழந்தை
தண்ணிக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
கேளுங்க. தண்ணி உங்களை டீக்ரேட் பண்ணணும்னு யாரும் ஊத்தல.
நீங்க இப்ப குழந்தை இல்லைன்னா நீங்க செக் பண்ணது ரைட்டு. குழந்தைய வச்சிருக்கோம்ல சார்.
எங்களுக்கு நிதந்தனா உங்களை பிரச்சனை உங்களுக்கு சொல்றேன். அதனால ஃபேஸ் பண்றதுனால உங்களுக்கு சொன்னது. மற்றவங்களை எந்த இதுவுமே டீக்ரேட் பண்ணணும் உள்ள வரணும்னு சொல்ல. செக் பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு.
அதாவது நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்களேன். அரசுகிட்ட நாங்க எல்லாம் முறையிட வாரோம். நாங்க முறையிடுறப்ப கலெக்டர் கேட்கறதுக்கு வரவேற்பு இருக்கு.
நான் என்ன சொல்றேன், குறுக்க உங்களை தடுத்து உங்களை வரவிடான்னு சொல்லவே இல்லையே.
காவல்துறை இப்படி குறுக்க வந்து ஏன் மக்களை இவ்வளவு துன்புறுத்துறீங்க?
வரவிடான்னு சொன்னேன்.
ஓகே, நீங்க நிறுத்துறீங்க. இதே இன்னைக்கு வரப்ப இல்லையா 4 பேர் வா, 3 பேர் வா. எங்க மக்கள்கிட்ட ஓட்டு போடுறப்ப ஒரு ஊருக்கு 3 பேர் 4 பேர் தாங்க இந்த அரசாங்கம் கேக்குது.
ஏங்க நான் என்ன சொல்றேன், உங்களை உள்ள வரவிடான்னு சொன்னோமா?
ஓகே, இருக்கட்டும், நீங்க செக் பண்ணுங்க.
உங்களை என்ன சொன்னோம், எல்லாம் இருந்தா செக் பண்ணி இருக்கிறோம்னு சொன்னோம்.
நீங்க கடமையை செஞ்சது தப்பு இல்ல. ஆனா தண்ணிக்கும் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் வித்தியாசம் தெரியாம தண்ணியை தூக்கி ஊத்துறீங்க.
ஏங்க நான் தான் அந்த பிள்ளைகிட்ட நான் தான் சொல்லி செக் பண்ணி விடுறேன். இது ஒரு தப்பா? ஒரு குடிக்கிற தண்ணியை
குழந்தை
தப்பு சார், தப்பு
வாசனை மோந்து ஏமா
இருக்கட்டும்,
தப்பு சார், அது தப்பு
நான் கேட்கிறேன்,
செக் பண்ணது ரைட்டு.
சார்.
இல்ல இல்லம்மா, ஏமா
குழந்தை இல்லைன்னா நீங்க செக் பண்ணலாம்.
நீங்க பண்ண தப்பு சார்.
இல்ல ஏமா ஏமா
குழந்தை குழந்தை இல்லைன்னா நீங்க செக்
தண்ணிக்கும்
குடிக்கிற தண்ணியை மோந்து
பண்ணது ரைட்டு.
தப்பு சார்.
பார்த்தா சரியாம்மா? ஒரு போலீஸ் மோந்து பார்த்தா சரியா?
குழந்தை இல்லைன்னா
தப்பு சார். தண்ணி ஊத்துறது தப்பு சார். குழந்தைக்கு வச்சுக்க தண்ணி ஊத்துறது
குழந்தை இல்லைன்னா நீங்க செக் பண்ணது ரைட்டு தான் சார்.
குழந்தைக்கு வச்சுக்க.